எண்பத்தொன்று விழுக்காடு ஆண்கள் மற்றும் எழுபத்தொன்று விழுக்காடு பெண்கள் விவசாயத்தை விட்டுட்டு வேறு வேலைகளுக்கு போயிருக்காங்க. இது ஒரு சாதாரண மாற்றம் இல்லைங்க, நம்ம சமூகத்துல பொருளாதாரத்துல மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஆண்களை பொறுத்தவரை குறிப்பா நம்ம இளைஞர்கள் பெரும்பாலும் கட்டிட வேலைகளுக்கு போறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா ரொம்ப சிம்பிளுங்க, பணம். விவசாய வேலைக்கு கிடைக்கிற கூலியை விட கட்டிட வேலைக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது எண்ணூறு ரூபாய் கிடைக்குது. விவசாயத்துல வேலை தினமும் கிடைக்காது, மழை வெயில்னு பல தடங்கல்கள் உண்டு. ஆனா கட்டிட வேலை அப்படி இல்ல, ஒரு தினக்கூலி நிச்சயம். அதனாலதான் நம்ம பசங்க கட்டிட வேலைக்கே முன்னுரிமை கொடுக்கறாங்க. பெண்களோ பெரும்பாலும் உற்பத்தி துறைக்கு மாறிட்டாங்க. வயது வித்தியாசம் இல்லாம பல பெண்களும் தொழிற்சாலைகள்லையும் உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள்லையும் வேலை செய்ய விரும்புறாங்க. அங்கேயும் தினக்கூலி அல்லது மாதாந்திர சம்பளம் உறுதி.